மஸ்ஜிதே ஜாஃபர் நிர்வாகம் மற்றும் மஸ்ஜித் சேவை குழு இணைந்து நடத்துகின்ற இந்த உத்தம நபியின் உதய தின விழா நிகழ்வு கலந்து கொண்டு உங்கள் முன் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மஸ்ஜிது சேவை குழு பல ஊர்களுக்கு பல மாநிலங்களுக்கு சென்றபோது கிடைத்த ஒரு சில அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு இது நல்ல சந்தர்ப்பமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற ஊர்களுக்கெல்லாம் போனால் குழந்தைகள்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்னமோ தெரியல, இங்கே வந்தால் மட்டும் குழந்தைகள்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க யார்ட்டையுமே பேசுகிறதே இல்லை. அது இந்த முகல்லாவில் தான் பார்க்குறேன். அதனால் அந்த குழந்தைகளுக்கு மத்தியில் நிறைய நல்ல விஷயங்களை பேசலாம் அப்படின்னு சொல்லி குரானில் வந்து ஒரு வசனம், நூற்றி ஏழாவது சூரா. இந்த சூறாவை கொஞ்சம் எல்லாம் கவனிக்கணும். குழந்தைகளுக்கெல்லாம் மனப்பாடமான சூறா தான். அந்த சூறாவை பற்றி இன்றைக்கி நம்ம ரிசர்ச்சே பண்ண போகிறோம் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ். என்ன சூறானா நூற்றி ஏழாவது சூறா. அந்த சூறாவுக்கு பேரு அல் மாவூன், அற்ப பொருள் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. அந்த சூறா எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, அரைத் அல்லதி யு கதிபு பித்தீன், அதாவது நபியே மறுமை நாளை பொய்யென நினைக்கின்றான் அல்லவா, பொய்யென வாதிடுகிறான் அல்லவா, அவனுடைய அடையாளம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வைக்குது. அதாவது தீன் என்ற சொல்லுக்கு இரண்டு பொருட்கள். தீன்னா பிரபலமான ஒரு பொருள் வந்து மார்க்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னொன்று கியாமத்துடைய தீன், நியாய தீர்ப்பு நாள் என்றும் ஒரு பொருள். மௌலானா சதியுதீன் பாக்கவி ஹஜ்ரத் அவர்கள் ஒரு உரையில் சொல்லும் பொழுது, இதற்கு விளக்கத்தை சொல்லும் பொழுது, அல்லாஹ் எப்படி கேட்கின்றான் என்றால், நியாய தீர்ப்பு நாளை பொய்ப்பிக்கின்றானே அவனை நீர் பார்த்தீரா அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த தீனவே பொய்ன்னு நினைக்கிறான் பார், அவனை நீர் பார்த்தீரா என்றும் வச்சுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப சாதாரணமா பஸ்ஸில் நீங்க தொப்பியும் தாடியும் வச்சுட்டு போனீங்கன்னா பாய் டிக்கெட் அப்படிங்குவார். என்ன அர்த்தம்? எப்படி கண்டுபிடிச்சார் பாயின்னு சொல்லி? என்ன முன்ன பின்ன பழக்கமே இல்லையே கண்டக்டர் நமக்கும். ஆனா ஒரு தாடி தொப்பியை பார்த்தா இவர் பாயின்னு ஒரு அடையாளம். அதே நீங்க பட்டையை போட்டுட்டு போனீங்கன்னா உங்களை பாயின்னு கூப்பிட போறதில்ல. அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த மறுமையவே பொய்ன்னு நினைக்கிறான்ல மனசுக்குள்ளார, அவனுடைய அடையாளம் என்ன தெரியுமா?
ஃபதாலிக்கல்லதி யதுல் யதீம், அவன்தான் அனாதைகளை விரட்டுவான். கல் நெஞ்சம் படைத்தவன், ஈரமற்றவன், இதயத்திலே இரக்கமற்றவன். ஒரு அனாதை குழந்தைகளை இவன் விரட்டுகிறான் என்றால் இவன் எந்த தோற்றத்தில் இருந்தாலும் இவனுக்கு தீனின் மீதும் நம்பிக்கை இல்லை. தீனையும் இவன் பொய்யாக்குகிறவன், இவன் மறுமை நாளையும் பொய்யாக்குகிறவன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதே சூரா இன்னொன்னு எண்பத்தி ஒன்பதாவது சூரா அல் ஃபஜ்ரி, அதுல வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு வசனங்கள்ல நிச்சயமாக இறைவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, நாம ஒரு சிலருக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்தா அவன் அல்லாட்ட சொல்றான், ரப்பே என்னை நீ கண்ணியப்படுத்தி விட்டாய் அப்படிங்கிறான். அதே சில நெருக்கடிகளை, உணவு நெருக்கடிகளை கொடுத்தால் ரப்பே என்னை ஏன் இழிவுபடுத்தி விட்டாய், என்னை ஏன் நீ சிறுமைப்படுத்தி விட்டாய் என்று கதறுகிறான். அந்த சிறுமைக்கு என்ன காரணம் தெரியுமா? உன் இழிவுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ அனாதைகளை கண்ணியப்படுத்துவதில்லை. யாரை கண்ணியப்படுத்துறதில்ல? அனாதைகளை கண்ணியப்படுத்துவதில்லை. இப்படி குர்ஆன்ல இந்த அனாதைகளை ஆதரிப்பது சம்பந்தமாக அனாதைகளுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும், அனாதைகளுக்கு மரியாதை கொடுக்கணும், அனாதைகளின் மீது இரக்கம் காட்டணும், அனாதைகளை வந்து அவர்களை நம்முடைய பிள்ளைகளாக அவர்களுடைய அவர்களுடைய சுக துக்கங்களில் பங்கெடுக்க வேண்டும். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல, குர்ஆனில் ஏராளமான வசனங்களை காணலாம், ஹதீஸ்களில் ஏராளமாக காணலாம். ஆனால் இன்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு நாள் பேசினால் போதாது. அது ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக அணு தினமும் ஒவ்வொரு வினாடிகளும் பேசினாலும் உலகம் உள்ளளவு பேசினாலும் அது தீராது. அந்த புகழுக்கு வார்த்தைகள் கிடையாது. சோ அந்த வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அனாதைகளின் வலியை அவர்கள் உணர்ந்த அளவுக்கு இந்த உலகத்தில் வேறு யாரும் உணர்ந்திருக்க முடியாது. இந்த அனாதையின் வலி என்ன அப்படிங்கிறத இந்த மாதிரி பயான்லாம் பண்ணி புரிய வைக்க முடியாது. அது அனாதைக்கு தான் தெரியும், அது அனாதைக்கு தான் தெரியும். அது தகப்பனை இழந்த குழந்தைகளுக்கு தெரியும், தகப்பனை இழந்து விட்டு தகப்பன் இல்லையே என்று ஏங்குபவர்களுக்கு தெரியும், தாயை இழந்தவர்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வு எப்படி ஆரம்பமானது? கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாய் ஆமினா அம்மையாருடைய வயிற்றிலே இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய தந்தையை இழந்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தந்தையின் முகத்தை பார்க்கவில்லை. பிறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னையே தந்தையை இழந்தவர்கள் அவர்கள். அதற்கப்புறம் ஆறு வயசு ஆகும்போது ஆறு வயசு ஆகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலகனை அவங்க அம்மா ஆமினா அம்மா அவங்க மதினாவுக்கு அழைத்து சென்று விட்டு மீண்டும் கொண்டுட்டு வரும் பொழுது பாதி வழியில அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்துட்டாங்க. கொஞ்சம் குழந்தைகளாம் கற்பனை பண்ணி பார்க்கணும். ஒரு தகப்பன் இல்லாத ஒரு குழந்தைக்கு ஒரே ஒரு ஆதரவாக இருந்த ஒரு தாயார் ஆறு வயது சிறுவராக இருக்கும் போது நடந்து வருகிற ஒரு பாதையிலே தாய் மரணித்து விட்டார். கூட வந்து உம்மு ஐமன் சொல்லி ஒரு பணிப்பெண் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அந்த பிஞ்சு விரல்கள் உம்மு ஐமன் அம்மா அவர்கள் இருவரும் சேர்ந்து ஆமினா அம்மையாரை அடக்கம் செய்து விட்டு வருகிறார்கள். கற்பனை செய்து பாருங்கள், நினைக்கவே முடியவில்லை. ஒரு தந்தை இல்லாத ஒரு பாலகன் தம் தந்தை தாயையும் அடக்கம் பண்ணிட்டு தனியா நடந்து வந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை துவங்குறாரு. அதுல இருந்து வேற யாருமே இல்லை, பார்க்கறதுக்கு இல்லை. அப்துல் முத்தலீஃப் என்று சொல்லுகிற பாட்டனார் அவங்க அவரு தன்னுடைய பேர குழந்தையை ஆதரிச்சு அரவணைத்து, தாயும் இல்லை தந்தை இல்லை என்று அரவணைத்து பாசத்தோடு வளர்த்த ஆரம்பித்து இரண்டே ஆண்டுகளில் அவரும் இறந்து போறார். அவரும் இறந்து போறார். அப்ப இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த அனாதையுடைய வலி, அனாதையுடைய உணர்வுகள், அனாதையுடைய கஷ்டங்கள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக உணர்ந்தவர்கள். அதனாலதான் சொன்னாங்க, யார் ஒருத்தர் அனாதை குழந்தையை ஆதரிக்கிறார்களோ நாளை சொர்க்கத்தில் நானும் அந்த அனாதையை ஆதரித்தவர்களும் இவ்வாறு இருப்போம் என்று இரண்டு விரல்களை காட்டி சொன்னார்கள். மேல இருக்கிற பெண்களே, ஆண்களே, குழந்தைகளே, உங்களுக்கு மத்தியில் நிச்சயமாக தந்தை இழந்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களை ஆதரியுங்கள், அவர்கள் மீது அன்பு செலுத்துங்கள், அவர்கள் மீது கருணை காட்டுங்கள். இப்ப எல்லாத்துக்கும் அனாதைன்னு சொன்னோனுமே நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரும்? தந்தை இல்லாத குழந்தைய தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இப்ப நான் பேச போற அனாதை அது அல்ல, அது நமக்கு தெரிஞ்சது, அதை தான் சொல்லிட்டேன். இப்ப அடுத்த டாபிக் போறேன். இப்ப அனாதை யார் தெரியுமா? குழந்தைகளை பெற்றெடுத்து பேரம்பேத்தியும் எடுத்து கொள்ளு பேரனையும் பார்த்த தாத்தாவும் பாட்டிகளும் ஓரங்கட்டுப்பட்டு ஒதுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு முடக்கப்பட்டு கிடக்கின்ற இன்றைய அனாதைகளை பார்த்து தான் என்னுடைய மனம் கலங்குகிறது. ஒவ்வொரு ஊராக செல்லும் பொழுதெல்லாம், ஒவ்வொரு தெரு தெருவாக கணக்கெடுக்கும் போதெல்லாம் நாங்கள் பார்க்கிற அனாதைகள் யார் தெரியுமா? குழந்தைகளை பெற்றெடுத்தவர்கள், தாத்தாவானவர்கள், மாமனாரானவர்கள், தந்தையாக இருந்தவர்கள், வசதி வாய்ப்போடு வாழ்ந்தவர்கள் இன்று முடங்கி கிடக்கிறார்கள் வீடுகளுக்குள்ளார.
ஒரு குர்ஆன் ஆயத்து எழுபத்தி ஆறாவது சூரா அத்தஹர் காலம்ங்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்றான், சொர்க்கவாசிகளை பத்தி அப்படியே சொல்லிட்டு வந்து சொர்க்கவாசிகளா என்ன செஞ்சாங்க தெரியுமா அப்படிங்கும் போது எட்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நல்லா கேட்டுக்குங்க. அல்லாஹ்வின் மீது அன்பு இருக்கிறது என்று ஒருவன் சொன்னால், அல்லாஹ்வின் மீது எனக்கு அன்பு இருக்கிறது என்று ஒருவன் சொன்னால், அதுக்கு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பினால் இவன் ஏழைகளுக்கும் சிறைப்பட்டோர்களுக்கும் அனாதைகளுக்கும் உணவு கொடுப்பார்கள். ஒருத்தர் அல்லாஹ் மேல அன்பு இருக்குது அன்பு இருக்குது அன்பு இருக்குதுன்னு சொன்னா அவனுடைய அடையாளம் என்ன இருக்கணும்னா ஏழைக்கு உணவு கொடுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது ரெண்டாவது சிறைப்பட்டோர்களுக்கு உணவு கொடுக்கணும். மூணாவது அனாதைகளுக்கு உணவு கொடுக்கணும். ஏழைனா புரியுது, அனாதைனா புரியுது. அது யார் சிறைப்பட்டோரு? கொலை பண்ணி போட்டு கொள்ளையடிச்சிட்டு திருடி போட்டு ஜெயிலுக்கு போன சிறைவாசின்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. சிறைப்பட்டோர் என்றால் யார் தெரியுமா? எங்கள் எம்எஸ்கே ஓட ஒரே ஒரு நாள் என்னோடு நீங்கள் பயணித்து பாருங்கள், என்னோடு சில வெளியூர்களுக்கு வந்து பாருங்கள், அல்லது ஒவ்வொரு ஊராக நாங்கள் கணக்கெடுக்க செல்லும் போது எங்களோடு வந்து பாருங்கள். அந்த சிறைப்பட்டோருக்கு தப்சீர் என்னங்கிறத நேரில் வந்து பார்க்கலாம். யார் அப்படின்னா வீடுக்குள்ள கை கால் வராம கிடப்பாங்க, செஸ்ட்ல ஆபரேஷன் பண்ணி கிடப்பாங்க, பார்க்க ஆள் இருக்காது, சக்கரை வியாதியில உடம்பெல்லாம் புண்ணா கிடக்கும், முதுகுல பெட் சோர் வந்து கிடக்கும், கேட்க நாதி இருக்காது, பார்க்க ஆள் இருக்காது. அந்த தெருவில் நடப்பவர்களும் போவர்களும் வருபவர்களும் மூக்கை பொத்தி கொண்டு செல்வார்களே தவிர கண்கொண்டு பார்க்க முடியாமல் சிறைப்பட்டோர்கள் ஒவ்வொரு முகல்லாவிலும் கிடக்கிறார்கள். ஒவ்வொரு முகல்லாவிலும் இருக்கிறாங்க. சகோதரர்களே, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி மஸ்ஜித் சேவை குழுக்கு பொதுவாக ஆபரேஷனுக்காக வருவாங்க, எல்லாருக்கும் தெரியும். நம்ம முகல்லாவில் நம்ம இஸ்ஹாக் நிறைய சர்ஜரி அனுப்புவார், நிறைய பண்ணுவார். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது எங்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டார் இஸ்ஹாக். இப்போ அது மாதிரி எல்லா ஊர்லேருந்து சர்ஜரிக்கு வருவாங்க. சில நேரங்களில் அந்த மஸ்ஜித் சேவை குழு ஆரம்பிக்காத முகல்லாவிலிருந்து வந்தால் எனக்கு பெரிய சிக்கல். ஏன் சிக்கல்னா அவங்களுடைய பின்னணி என்னன்னு தெரியாது, அவங்க டாக்டர்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, என்ன பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால என்னுடைய ஒரே கேள்வி, யாரா இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் மஸ்ஜித் சேவைக்குழுவிலிருந்து வர்றதுக்கு தான் எங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது, அறிவு இருக்குது. மஸ்ஜித் சேவைக்குழு ஆரம்பிக்காத முகல்லால் இருந்தா எங்களுக்கு அதுல அந்த அளவுக்கு இன்னும் அனுபவத்துக்கு நாங்கள் வரல. இது இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஏமா பரவாயில்ல, மஸ்ஜித் சேவைக்குழுவே இல்லைனாலும் பரவாயில்ல, உங்க மஸ்ஜித் தலைவர் மூலியமாவது வாங்கன்னு சொல்றது வழக்கம். அது ஏங்கிறது இப்ப சொல்றேன் பாருங்க. ஏன் அப்படி சொல்றேங்கிறது நிறைய பேர் கோபம், நான் சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை இல்லை. ஒரு கோயம்புத்தூர் மஸ்ஜித் சேவைக்குழு இல்லாத பள்ளி இருந்தாலும் தலைவர் மூலியமா வாங்கன்ட்டேன். வந்துட்டு அந்த மக தான் பேசுது என்கிட்ட, எங்க அத்தாவுக்கு வந்து இந்த மாதிரி வலி கூட்டு விழுந்துட்டாரு, ஆப்ரேஷன் பண்ணணும், கால் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணணும், ஓகே கொண்டு போயாச்சு. காசை பத்தி கவலை இல்லைம்மா, எம்எஸ்கேல பண்ணிக்கலாம், இந்த காப்பீடு அட்டையை வச்சு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றரை லட்சம் கேட்டாங்கன்னுச்சு, ஐயாயிரம் ரூபா கொடுத்தா போதும் பண்ணி விட்டுறோம்னு சொல்லிட்டோம். அதெல்லாம் சால்வு கொண்டு வந்து விட்டாச்சு. ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ கூட்டிட்டு போகணும்ல, யாரும் வரமாட்டேங்கிறாங்க, யாருமே வரமாட்டேங்கிறாங்க. ஒரு வாரம் ஆச்சு, டாக்டர் கூப்பிடுறாரு, சார் என்ன சார் பேஷண்ட்டை அட்மிட் பண்ணிருக்கிறீங்க, கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க. யாருக்கு ஆளை கூப்பிட்டா எனக்கு யார் ஃபோன் பண்ணாங்களோ அந்த பொண்ணு சுவிட்ச் ஆஃப், யாரையும் காணா. கடைசியில் முத்தவள்ளி நம்பரையும் மறந்துட்டேன், சேவ் பண்ணி வைக்க முடியல. கடைசியில் தேடி கீடி கண்டுபிடிச்சி என்னம்மா நடக்குது, ஒரு பேஷண்ட்டை கொண்டு வந்து நீங்க பாட்டுக்கு அப்பா அட்மிட் பண்ணி போட்டு ஒரு வாரம் இல்லை சார் இங்க சண்டை நடந்துட்டு இருக்குது, நாலு பசங்களுக்கும் அக்கா தங்கச்சிக்கும் யார் வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றதுங்கிற சண்டை நடந்துட்டு இருக்குது, இன்னும் ரெண்டு நாள் டைம் கொடுங்க, சண்டை முடிச்சுட்டு தூக்கிட்டு போறோம் அப்படிங்கிறாங்க. யாருங்க? யாரு யார் தெரியுமா? அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அவர்கள்தான் உன்னுடைய சொர்க்கம், அவர்கள்தான் உன்னுடைய நரகம். நீ அவர்களை பாதுகாத்து பராமரித்து பணி செய்து நீ சொர்க்கத்துக்கும் போகலாம். அந்த தாய் தந்தையரை நீ நோகடித்து கேவலப்படுத்தி அவர்களை கொடுமைப்படுத்தி நீ நரகத்துக்கும் போகலாம் என்று சொன்ன அந்த சொத்தை தான் இன்று யாருக்கு தூக்கி போடுவது அப்படின்னு சண்டை. நாங்க ஜிஹெச் கோயம்புத்தூர் ஜிஹெச்ல இருந்து டாக்டர்ஸ் போன், சார் ஒரு அம்மா ரொம்ப மோசமா இருக்குது, இந்த அம்மா இங்க வச்சுக்க முடியாது, எங்கேயாவது கூட்டிட்டு போயிருங்க, அது ஒரு பாயம்மா மாதிரி இருக்குது, உடனே போறோம், கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இல்லை, எங்க கூட்டிட்டு போறோம்னு தெரியல. கோயம்புத்தூர்ல உள்ள எல்லா முதியோர் இல்லத்துக்கும் போன் நம்பரை வாங்கி வாங்கி அடிக்கிறேன். எல்லா முதியோர் இல்லம் என்ன சொல்லுது, ஃபுல்லு ஃபுல்லு ஃபுல்லுங்குது, ஹவுஸ் ஃபுல். தேட்டர்ல போடுவாங்களே, இப்ப ஹவுஸ் ஃபுல் வந்து தேட்டரை விட தேட்டர்ல கூட கூட்டம் கம்மிக்கிறாங்க. ஆனா இப்ப வந்து எங்க ஹவுஸ் ஃபுல்லு, முதியோர் இல்லத்துல தான் ஹவுஸ் ஃபுல் ஹவுஸ் ஃபுல். ஒண்ணுமே முடியல. கடைசியில எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டுக்கு சொல்லி, அம்மா அந்த அம்மா ரோட்ல இருக்குதாம்மா கொண்டுட்டு போய் போடுங்கன்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் நாளைக்கு, அதை பாருங்க. அவ்வளோ உடம்பெல்லாம் நாலு நாள் முதியோர் இல்லத்தை தேடி கிடைக்கல. நாலு நாளைக்கு அப்புறம் அந்த மௌத்தாயிருச்சு. சகோதரர்களே, இப்ப நேத்து நடந்ததை சொல்றேன், திருப்பூர்ல நடந்ததை சொல்றேன். ஒரு முகல்லாவுல இருந்து பக்கத்து வீட்டுக்காரங்க போன் பண்றாங்க. ஒரு வயசான ஒருத்தர் இருக்கிறாரு, நாலு நாளா டாய்லெட் போய் அசிங்கமா கிடக்கிறாரு, பாக்குறதுக்கு ஆள் இல்ல, தெருவுல எல்லாரும் சங்கடப்படுறாங்க. இப்ப ஏதோ மஸ்ஜித் சேவை குழுவுல அனாதைகளை ஆதரவற்றவர்களை அரவணைக்க வேண்டும், போய் பணி செய்யணும்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்திருக்கிறீங்களாமா, கொஞ்சம் தயவு செஞ்சு அவரை பாருங்க அப்படின்னு நேற்று காலை எட்டு மணிக்கு போன் போயாச்சு. போய் உடனே போயிட்டாங்க நம்ம ஆளுங்க. போய் அங்க போய் பார்த்தா அவர் யார் அப்படின்னா பல ஆண்டுகள் மஸ்ஜிதில் மோதினாராக வேலை பார்த்தவர். அவர் பல ஜனாசாக்களுக்கு அடிக்கழுவி விட்டவர். அவர் பல ஜனாசாக்களை குளிப்பாட்டிய தொண்ணூறு வயது முதியவர் படுத்த படுக்கையாக கிடக்கிறார்கள். பிள்ளைகள் உண்டு, பிள்ளைகளாம் இல்லாம இல்லை, ஆனால் அவரை பராமரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லாத காரணத்தினால நேற்று போய் நம்ம ஆளுங்க எல்லாம் குளிக்க வச்சு ட்ரெஸ் மாத்தி விட்டு அவரை எல்லாம் சுத்தம் பண்ணி அப்படி உட்கார வச்சு ஒரு பேட்டி எடுத்திருக்கிறோம். அதையும் வீடியோ போடுறோம், பேட்டி எடுத்திருக்கிறோம். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அத்தா மனசு திருப்தியா இருக்குதுதா, நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, யாருமே இல்லைன்னு நினைச்சேன் தா, நீங்க எல்லாம் இருக்கிறீங்க பாத்தியா, இதே போதும் தான் எனக்கு அப்படின்னு. இந்த துவாவை விட உலகத்துல என்னங்க துவா? இன்னைக்கு நேத்து போய் அவர் உடம்பு பூரா கழுவி விட்டவரை காலையில இன்னைக்கு சிந்தனை சுரங்க நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு நான் என்ன சொன்னேன் தெரியுமா? தம்பி, நீ தான் என் கண்ணுக்கு இப்ப அவுலியாவா தெரியுற. பொதுவா வந்து பெரியவங்க அவுலியாக்களை கையை பிடிச்சி முசாபா மட்டும் பண்ண மாட்டோம், முத்தம் கொடுப்போம் இல்லையா? நான் இன்னைக்கு அவர் கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தேன். ஏன் அப்படின்னா அவர்தான் இன்றைய அல்லாஹ்வின் நேசர். சகோதரர்களே, தயவு செய்து இந்த முதியோர்கள் ஏன் இப்படி ஆனாங்க, ஏன் இந்த நிலைமைக்கு வந்தாங்க? வேற ஒண்ணும் இல்லைங்க, குழந்தைகளா இருக்கிறாங்க, காசு பணம் இருக்குது, வீடு வாசல் இருந்தா கூட ஏன் கவனிக்கிறது இல்லைன்னா, வயசானவர்கள் என்றால் அவர்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும், அவர்கள் திட்டத்தான் செய்வார்கள், அவர்கள் குறை சொல்லத்தான் செய்வார்கள். அவர்கள் குறை சொல்லிதான் நமக்கு நிறைகளே வந்தது. குழந்தைகளிலிருந்து நம்மை பார்த்தவர்கள், வளர்த்தியவர்கள், பால் ஊட்டியவர்கள், படிப்பு சொல்லி கொடுத்தவர்கள், அவருக்கு ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆச்சுன்னா திட்டினா தான் என்ன அப்படின்னு யாரும் இன்னைக்கு பிள்ளைங்க நினைக்கிறது இல்ல, மருமகளும் நினைக்கிறது இல்ல. இதுல மாட்டிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா பையன் தான். பையன் என்ன சொல்றான், ஒன்னும் மனைவி வந்து ஒன்னும் உங்க அத்தாவோட உங்க அம்மாவோட இருக்க முடியாது, ஒன்னும் அவங்கள அனுப்பு, இல்லைன்னா எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. இப்ப இவன் என்னத்தை பாக்குறான்? பொண்டாட்டி பாக்குறதா, பிள்ளைகளை பாக்குறதா? இது ரெண்டும் போயிடுச்சுன்னா இது அனாதையாயிரும். இல்ல அம்மாவை பாக்குறதா, அம்மா இந்த இதுல வந்து நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய இந்த ஆண்கள் சில முடிவு எடுக்கிறாங்க. ஒண்ணு பொண்டாட்டி உள்ள வேணான்னு முடிவு எடுத்தா அது வாழா வெட்டியா போயிடும். அத்தா அம்மா வேணான்னு முடிவு எடுத்துட்டா அத்தா அம்மா முதியோர் இல்லத்துக்கு போகணும். சகோதரர்களே, எல்லாருக்கும் சொல்றேன், பெரியவங்களை வந்து தயவு செய்து பொறுத்துக்குங்க. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, அவங்க கோபமா தான் பேசுவாங்க, அவங்க குறை சொல்லத்தான் செய்வாங்க. அதை தாங்கிக் கொள்ள வேண்டும், அதை பொறுத்து கொள்ள வேண்டும். ஆனால் அதையும் மீறி இப்படி ரோடுகளிலும் இப்படி வீடுகளிலும் முடங்கி கிடக்கின்ற அனாதைகளை, ஆதரவற்றோர்களை, முதியோர்களை, படுத்த படுக்கையிலிருந்து எழ முடியாதவர்களை பாதுகாப்பதற்காக மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு தேவை என்னன்னா, திருப்பூருக்குள்ளார ஒரு வாடகை இல்லாத ஒரு கட்டிடம். ரெண்டு மாசமா கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், இன்னும் யாருக்கு ரீச் ஆகல, இன்னும் ரீச் ஆகல. இன்ஷா அல்லாஹ் யாருக்காவது ரீச் ஆச்சுன்னா எல்லாரும் முயற்சி எடுங்க. அதே மாதிரி மஸ்ஜித் சேவை குழுவுடைய யூடியூப் சேனல்ல தான் இது எல்லாத்தையும் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். MSK ஸ்பேஸ் மஸ்ஜித் அப்படின்னு டைப் பண்ணாலே மஸ்ஜித் சேவை குழு வரும். தயவு செஞ்சு நல்ல விஷயங்களை பாருங்க, நல்ல விஷயங்களை பகிருங்க. இன்ஷா அல்லாஹ் குழந்தைகள்ட்டையும் கேட்கிறேன், பெண்கள்ட்டையும் கேட்கிறேன், எல்லோரிடமும் கேட்கிறேன், உங்கள் பகுதியில் உள்ள ஆதரவற்றவர்களை விஜயம் செய்து பாருங்கள். ஒரே ஒரு கேள்வி ஒன்று கேட்காம முடிக்க முடியாது.
இப்ப நாங்க வீடு வீடா புறப்பட்டுட்டோம். எங்க எல்லாம் முடங்கி கிடக்குறாங்களோ அவங்கள போய் குளிக்க வைக்க போறோம், அவங்கள ஆதரிக்க போறோம். இந்த எம் எஸ் நகர் பள்ளிவாசல்ல யாராவது ஒருத்தர் இந்த பணியை இங்க துவங்கினால் நானும் உங்களோடு சேர்ந்து கொள்கிறேன். ஒருத்தர் சொல்லுங்களே பார்க்கலாம். குர்ஆன் ஆயத்துல ஹயாத் ஆகட்டுமே, யார் சொல்றது? உங்களோட நாங்களும் சேர்ந்துக்கிறோம், வாங்க எங்க ஏரியாவுக்கு வாங்க, நாங்களும் உங்களோட சேர்ந்து போறோம், அவங்கள போய் பார்க்குறோம். ஜாதி மதமெல்லாம் பார்க்க வேண்டாம், நமக்கு ஜாதி மதமெல்லாம் பார்க்க வேண்டாம். எம்எஸ்கேவுக்கு பள்ளிவாசல வச்சு சேவை செய்யணுமே தவிர ஜாதி மதம் பார்த்து சேவை செய்யற அமைப்பு இது அல்ல. யார் தயார் சொல்லுங்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். யாராவது ஒருத்தர், ரெண்டு பேர், மூணு பேர், பயப்படாதீங்க. ஒரு தடவை ஒருத்தரை குளிக்க வச்சு பார்த்துட்டீங்கன்னா அடுத்த நாள் எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க, ஜி அடுத்து எங்க போலாங்குவீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தமான ஒரு செயல் இது. செய்யும் கற்பனை பண்ணும்போது பயமா இருக்கும், செஞ்சு பார்த்தீங்கன்னா ஆனந்தமாக இருக்கும். எந்திரிங்க பாய், எந்திரிங்க பாய், வேற இன்னொருத்தர் எந்திரிங்க பாய், எந்திரிங்க பாய், பாருங்க மூணாவது எந்திரிங்க. மாஷா அல்லாஹ். இதுதாங்க ஜி இப்ப தேவையான சேவை. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. ரப்பே இவர்களை அல்லாஹ்வுடைய நேசர்களாக ஆக்கி மரணிக்க செய்வாயாக. நாளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடு சுவர்க்கத்தில் இருக்க போகிறவர்கள் இவங்க. இவங்களுக்காக ரப்பே நீ உடல் ஆரோக்கியத்தை கொடு, நீ ஆமீன் சொல்லுங்க ஜி, நீண்ட ஆயுளை கொடு, செல்வத்தை கொடு. இந்த மக்கள் சேவையில் மஸ்ஜித் சேவைக்குள் மரணிக்கும் வரை சந்ததி சந்ததியாக ஈடுபடுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக என்று பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.